விருச்சக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி, சரிங்களா? எட்டாவது ராசியா வரக்கூடியது விருச்சக ராசி. கேது உச்சம் பெறுற ஒரு அமைப்பு, செவ்வாயுடைய சொந்த இல்லம், சரிங்களா? செவ்வாயோட சொந்த இல்லமாவும் கேதுவுடைய உச்ச இல்லமாவும் அந்த விருச்சக ராசி இருக்கு. விருச்சக ராசி வந்து செவ்வாய் பகவானுடைய சொந்த இல்லமா இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா அந்த விருச்சக ராசிக்காரவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க. செவ்வாய் தான் அங்க சொந்த வீடா இருக்கு, ஆனா கேது அங்க உச்சம் பெறுறாரு. அதனால வந்து ரொம்ப சாஃப்டா தான் இருப்பாங்க விருச்சக ராசிக்காரவங்க. கரபுர கரபுரன்லாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா சந்திரன் அங்க நீச்சம் பெறுறாரு, சரிங்களா? சந்திரன் நீச்சம் மாறுறதுனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முடிவை வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அதை நேர்த்தியா கரெக்டா எடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, நாளைக்கே வந்து முடிவுகள் மாறலாம். ஏன்னா சந்திரன் நீசம் பெறுறாரு, சரிங்களா? சந்திர பகவான் நீசம் பெறுறாரு, கேது உச்சமாகிறதுனால ஏதாவது ஒரு சிந்தனை அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? முடிவுகளை மாத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு விருச்சக ராசிக்காரவங்களுக்கு. சந்திரன் நீசம், கேது உச்சம் பெற்ற அமைப்பு இல்லையா விருச்சகம்? அதனால இப்ப விருச்சக ராசிக்கு கிரகங்கள் எப்படி இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏற்கனவே குரு எட்டுல இருக்கிறாரு, சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார், ராகு கேது நாலு பத்துல இருக்கு. ஒரு மாதிரியா ஒரு மத்தியமமான ஒரு பலன்கள்ல தான் இந்த விருச்சக ராசி போயிட்டு இருக்கு, சரிங்களா? ஜூன் ரெண்டாம் தேதி அருமையா இருக்கு. ஏன்னா குரு உச்சமாகி ராசியை பார்க்க ஆரம்பிச்சிருவார். சோ ராசி அஞ்சாம் இடம், ராசிக்கு மூணாம் இடத்தெல்லாம் குரு பார்த்து அற்புதமா வந்து அந்த குரு வந்து பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ஜூன் ரெண்டுக்கு அப்புறம் எக்ஸலண்டா இருக்கு. ராகு கேது பெயர்ச்சி வருஷ கடைசியில வர்றதும் மூணு ஒன்பதுக்கு போயிருது. இப்ப நாலு பத்துல ராகு கேது இருக்கிற நிலைமை போய் மூணாம் இடத்துலயும் ஒன்பதாம் இடத்துலயும் ராகு கேது போய் உட்கார போறாங்க. டிசம்பர் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ராகு கேது பயிற்சி வருது. சோ அந்த ராகு கேது பயிற்சி வந்து இவங்களுக்கு வந்து ஒரு சாதகமா தான் இருக்கு. சோ இந்த வருஷம் பூராமே பாருங்க, விருச்சக ராசிக்கு குரு பயிற்சியும் நல்லா இருக்கு, ராகு கேது பயிற்சியும் நல்லா இருக்கு. சோ எப்படி பார்த்தாலும் இந்த மே மாசம் வரையும் தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அது கூட வந்து பெரிய பாதிப்பெல்லாம் இருக்காது, கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? வெளிநாட்டுல இருக்கிற விருச்சக ராசிக்காரவங்களுக்கு அதி அற்புதமான நல்ல பலன்களே நடக்கும். மாணவ மணிகளா இருந்தாலும் சரி, தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி, நிச்சயமா விருச்சக ராசிக்காரவங்களுக்கு பிறந்த கால ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி போச்சுன்னா இப்ப நல்ல விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? தசாபுத்தி சரியில்லைங்கும் போது இப்ப இந்த கோச்சாரத்திலையும் எட்டுல குரு இருக்கிறார், அட்டமத்து குரு வேற, இந்த ராகு கேது சனியோடைய அமைப்பு எல்லாமே வந்து ஒரு மத்தியமமா இருக்கிறதுனால பலன்களும் மத்தியமமா தான் இருக்கும், சரிங்களா? தசாபுத்தி நல்லா இருக்கும் பட்சத்துல பெரிய பாதகம் இல்லை. ஜூனுக்கு அப்புறம் படிப்படியா வந்து விருச்சக ராசிக்கு நல்ல நேரம் தான். வருஷ கடைசியில நடக்கிற ராகு கேது பயிற்சியும் விருச்சக ராசிக்காரவங்களுக்கு அதிக அற்புதமான ஒரு நல்ல ஒரு அமைப்பா தான் இருக்கு. சோ இந்த ஆண்டு விருச்சக ராசிக்காரவங்க கண்டிப்பா வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிருவாங்க, சந்தேகம் இல்ல. வருமானம் வருவதும் செலவாவதுமா வருஷ வருஷ தொடக்கத்திலே பாருங்க, சந்திரன் எங்க இருக்கிறார்? பாக்கியாதிபதி உச்சமாயி ராசியை பார்த்து அற்புதமா அந்த வருஷம் பிறக்கிறதுனால பெண் தெய்வங்களை வழிபடுறது நல்லது, சரிங்களா? பெண் தெய்வங்கள், அதாவது விருச்சக ராசிக்காரவங்க வழிபட வேண்டியது வந்து துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வது கால சிறப்பு. துர்க்கை அம்மனை விடாம வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. சந்திரனுடைய பார்வை ராசியில இருந்து இந்த வருஷம் பிறக்கிறதுனால பெண் தெய்வ வழிபாடு ஸ்ரீரங்கம், திருப்பதி போன்ற இடங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது காலச்சிறப்பு. குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கங்க, நிச்சயம் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் குலதெய்வம் கண்டிப்பான முறையில உங்களுக்கு தரும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அஞ்சுல சனி இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும், நினைத்த காரியத்தை நிறைவேற்றி வைக்கும்.